வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். தலைமன்னார் தனுஷ்கோடி தரைப்பாலம் சாத்தியமா என்கின்ற நகர்வு பேசப்படுகின்றது. நாடாளுமன்ற அமர்விலும் ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் வேண்டாம் என்கின்ற ஒரு விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. இது சார்ந்து நிறைய விடயங்களை அரசியல் ஆய்வாளர்கள் உங்களோடு பகிர்ந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இது சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியாவுக்கு பாக்கு நீரிணை நிரந்தர எதிரே, சிங்கள பௌத்த அரசுக்கு பாக்கு நீரிணை நிரந்தர நண்பன். அது வரமும் சாபமும் கலந்த நண்பன், அல்லது அமிர்தமும் நஞ்சும் நிறைந்த நண்பன், அல்லது அமிர்தமும் நஞ்சும் கலந்த நண்பன். ஈழத்தமிழருக்கு பாக்கு நீரிணை அரை நண்பன். அமிர்தம் என்பது தேவர்கள் அருந்துவதாக கூறப்படும் ஒரு புராண உணர்வு. அமிர்தம் என்பது ஈயத்தை தங்கமாக மாற்றும் அழியாமையை தரும் ஒரு கற்பனை திரவம். இங்கே நஞ்சை களைந்து அமிர்தத்தை கண்டெடுத்திருக்கும் அரசியல் வித்தை சிங்கள தலைவர்களுக்கு தெரியும். இந்திய அரசுக்கு பாக்கு நீரிணை எப்போதும் அதன் முழு எதிரியாய் உள்ளது. அதற்குத்தான் தனுஷ்கோடி தலைமன்னார் தரைப்பாலத்தை அமைப்பதற்கான வாயிலாக அந்த பாக்கு நீரினை தனது நண்பனாக இந்தியா முயல்கின்றது. சிங்களத்துக்கு வெள்ளிடை மலை என ஒன்று தெரியும். அதாவது அந்த பாக்கு நீரினை தான் இந்தியாவின் தொடர் நிலப்பரப்பில் இருந்து இலங்கையை பிரித்து ஒரு தீவாக்கியது. பாக்கு நீரினை தான் இலங்கையை ஒரு நாடாக்கியது. அதுதான் இலங்கையை ஒரு தனி அரசாக்கியது. அந்த வகையில் பாக்கு நீரிணை சிங்கள பௌத்தத்துக்கு ஒரு வரம். பௌத்தம் பிறந்த இந்தியாவிலேயே இந்து மத பிரிவுகளால பௌத்தம் அழிக்கப்பட்ட போதிலும் பௌத்தம் புகுந்த இலங்கை தீவில அந்த பாக்கு நீரிணையால இந்த பௌத்தமும் பௌத்த அரசும் பாதுகாக்கப்படுகிறது. ஒருவேளை கிறிஸ்துவுக்கு முன்பு 3ஆம் நூற்றாண்டில இந்தியாவிலிருந்து இந்திய பேரரச ஆதிக்க விருத்தியின் ஒரு வடிவமாக பௌத்தம் இலங்கைக்கு சமாதானபூர்வமாக கொண்டு வரப்பட்ட போதிலும் அனுராதபுரம் மன்னன் தீசன் மௌரிய பேரரசர் அசோக சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி மீள முடியாத தரிக்கப்பட்டார் என்று மகாவம்சம் சொல்லுகிறது. மேலும் சக்கரவர்த்தி அசோகரனுடைய அந்த பட்ட பெயராக தேவநம்பிய என்பது தீசனுக்கான முடிக்குரிய பேராக்கப்பட்டு தீசன் தேவநம்பிய தீசன் என அரச பட்ட பெயர் சூட்டப்பட்டது. இது இந்திய பேரரச ஆதிக்க படர்த்தியினுடைய தெளிவான அரசியல் வடிவம். ஆயினும் சிங்கள அரச பௌத்த சமூகம் உருவாக்கமானது அனுராதபுரத்தில் தோன்றி வளர்ந்து வந்த ஒரு அரச சமூக வளர்ச்சியினுடைய களத்துல ஒரு கூரிய இந்திய ஆதிக்க வாழவாக பௌத்தம் இலங்கையை அணுகிய போது அனுராதபுரத்திடம் முகுந்து வந்து அந்த உயர் அரச குலாம் கழுத்துக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வாளை தன்னுடைய தலைக்கும் நெஞ்சுக்குமான கவசமாக மாற்றிக்கொண்டார். இது ஒரு பொழுதுல நிகழ்ந்தது என்று சொல்லப்படுகிறது. தொடர் வரலாற்று வளர்ச்சி போக்குல தொடர்ந்து முகிழ்ந்தெழுந்து இந்த நிலையில சிங்கள அரசு பௌத்த மகா சங்க நிறுவனம் பொதுமக்கள் என அனைவரையும் ஒன்று திரட்டிய ஒரு வடிவமாய் சிங்கள பௌத்த அரச பண்பாட்டு வாழ்வு முதிர்ச்சி அடைந்தது. அரசை பௌத்த நிறுவனமாக்கினாலும் மக்களால் என ஒன்றுடன் ஒன்றாய் மூன்றையும் திரட்டி எடுத்திருந்தனர். சிங்கள பௌத்தம் இலங்கை அரசு என்பதன் தெளிவான திரட்சி பெற்ற வடிவம். மேற்படி மூன்றுக்கும் அச்சாணியும் அரணுமாய் விளங்குவது பாக்கு நீர்ணையாகும். இந்தியாவிலிருந்து இலங்கையை பிரித்து பாதுகாப்பு அளிக்கிற ஒரு பாக்கு நீரிணை என்ற அரணை எப்படி ஒரு பாலத்தின் மூலம் இந்தியாவோடு இணைக்க தயாராகுங்கள். ஆனால் அப்பக்கோப்பையை தமிழ் அரசியல் தலைவர்களுக்கு பாக்கு நீர்ணை என்ற மந்திர வித்தை இன்னும் தெரிந்து கொள்ளப்பட்டதாய் இல்லை. ஒருவேளை அவர்கள் அதை தெரிந்து கொள்ள விரும்புவதும் இல்லை. அப்படி ஒரு பொருள் இருப்பதாக திருப்பி பார்ப்பதும் அவர்கள் இல்லை. வானத்து வள்ளி அண்ணாந்து பார்த்து கொண்டு பாம்பு புதருக்குள்ள காலூன்றி நடக்கும் நிலையில தான் தமிழ் அரசியல் தலைவர்கள் அரசியல் போக்கு உண்டு. பாலங்கட்டுவது தொடர்பாக புத்திசாலித்தனமான சிங்கள தலைவனை கேட்டால் அதுக்கு ஆம் என்று பதில் சொல்வான். அதேவேளை பாலங்கட்டுவது பற்றி ஒரு அடிமட்ட சாதாரண சிங்கள மகனிடம் கேட்டால் கட்ட வேண்டாம் என்றும் சொல்வான். கட்ட விடவும் விடமாட்டான். சிங்கள புத்திசாலியின் ஆம் என்ற தந்திரம் தூணறிய சிங்கத்தை திசை திருப்ப உதவும், காரம் பசுவில் போல் கறக்கவும் உதவும் என்கின்ற அந்த விடயம் சொல்லப்படுகிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த பாலம் சார்ந்தான பல நகர்வுகள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டலாமா இல்லையா என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இருப்பினும் அதனுடைய சாத்தியக்கூறுகள் பற்றி இந்தியா இலங்கைக்கிடையிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில ஒரு பாலம் இந்திய தேசிய சிந்தனைப்படியும் இலங்கைக்கு ஒரு பாலம் அமைக்க வேண்டும் என்றும் இந்திய தேசம் எதிர்பார்க்கின்றது. ஆகவே சிங்கள பௌத்த அரசையும் சிங்கள பௌத்த மதத்தையும் பொறுத்தவரை பாக்கு நீரிணை சிங்கள பௌத்த அரசுக்கு ஒரு அரணாகும். பாக்கு நீரிணை தான் புவியியல் ரீதியான இந்தியாவுடன் இருந்து நிலத்தொடர துண்டித்து இலங்கையை ஒரு தீவாய், ஒரு நாடாய், ஒரு தனி அரசாய் ஆக்கியது. பௌத்தம் பிறந்த இந்தியாவில் அது இந்து மத பிரிவுகளால் இந்தியாவை விட்டு துரத்தப்பட்ட போது இலங்கை என்ற தீவுக்கான அது தரித்து பாதுகாக்கப்படக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில பாக்கு நீரிணை சிங்கள பௌத்தர்களுக்கு ஒரு வரமும் கொடையும் ஆகும். இதேவேளை பாக்கு நீரின் ஒரு புறத்துல ஈழத்தமிழரும் அதன் மறுபுறத்துல தமிழக தமிழரும் வாழ்ந்து வர நிலையில ஈழத்தமிழருக்கும் தமிழக தமிழர்களுக்கும் இடையேயான உறவை சிங்கள பௌத்த அரசு கசப்புடன் பார்த்து வருவதுடன் அத்தகைய கசப்பினதும் பயத்தினதும் பின்னணியில சிங்கள பௌத்த அரசு ஈழத்தமிழரை இனப்படுகொலை செய்து வருகிறது என்பதும் கண்கூடும். ஈழத்தமிழரை இந்திய ஆதிக்க படர்ச்சியின் கருவிகளாகவும் இந்திய அரசின் ஆதிக்க படர்ச்சிக்கான ஓர் ஏதுவாகவும் ஈழத்தமிழரை சிங்கள அறிஞர்களும் வரலாற்றாளர்களும் தலைவர்களும் பௌத்த மத நிறுவனர்களும் ஆழமாக நம்பியும் கருதியும் வருகின்றனர். கூடவே கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு வட இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த பௌத்தம் இந்திய பேரரசு ஆதிக்க படர்ச்சியின் ஒரு பகுதியாகவே நிகழ்ந்ததை சிங்கள பௌத்த தரப்பினர் உணர தவறவில்லை.
ஆகவே JVP தலைமையிலான அரசாங்கம் சிங்களவரின் கண்ணில் ராமர் கட்டிய பாலம் இலங்கை மீதான இந்தியாவின் படையெடுக்கானது. இந்துமா கடலின் மையத்தில் இந்தியாவுக்கு மிக அருகில் அமைந்துள்ள இலங்கை தீவு வெளி வல்லரசுகளின் ஆதிக்கத்துக்கோ அன்றி செல்வாக்குக்கோ உள்ளாகும் போது இந்தியாவை பெரிதும் பாதிக்கும் என்ற நிலையில ஒரு பாலம் அமைப்பதன் மூலம் வெளி வல்லரசுக்கான வாய்ப்பை துண்டித்து விடலாம் என இந்திய அரசு நம்புகிறது. இத்தகைய பின்னணியில மேற்படி பாலம் அமைப்பது பற்றியும் அவாவும் கற்பனையும் இந்திய தரப்பில் எழுவது இயல்பு. அதன்படி இந்தியா அதற்கான முயற்சிகளையும் கற்பனை கலந்த ரசனையுடனும் மேற்கொள்கிறது. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்ட இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்படி பாலம் கட்டுவதற்கான வாக்குறுதிகளை வானலாவ நட்சத்திரங்கள் என பறக்க விட்டிருந்தார். நிச்சயம் அவருக்கு தெரியும் தான் புழுகுப்பட்டிகளை அவிழ்த்து விட்டிருக்கிறது என்பது. அவருக்கு இந்த அரசியல் நெருக்கடியில இந்தியாவின் வாயில அல்வாவை வைத்து காரம் பசுவிட கறக்க வேண்டியவற்றை கறப்பதற்காக அவர் அப்படி இந்திய மண்ணில் நின்று செயல்பட்டார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இந்திய இலங்கை அமைச்சர்கள் மட்டத்திலான கலந்துரையாடல்கள், கருத்து பரிமாற்றங்கள், திட்டமிடல் பணிகள் இடம்பெறுகிறது. ஆசிய வங்கியில் அதுக்கான இந்திய அரசு 22,000 கோடி ரூபாய்களை கடன் கோரியும் இருந்தது. அந்த அளவுக்கு திட்ட நடைமுறை சார்ந்து இந்திய தரப்புல நம்பிக்கையுடன் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சிங்கள தரப்பை பொறுத்தவரையில அதிகாரத்துல உள்ள ஒரு புத்திசாலியிடம் கேட்டால் அவன் பாலம் அமைக்க ஓம் என்று சொல்வான், ஆனால் கட்டவிட மாட்டான். ஒரு அப்பாவின் சிங்கள மகனை கேட்டால் அவன் பாலம் கட்ட வேண்டாம் என்று சொல்வான். இங்கே புத்திசாலியோ அப்பாவியோ இருவரும் பாலம் கட்ட மாட்டார்கள் என்பது உறுதி. அதுல ரணில் முதலாவது தந்திரத்தை சேர்ந்தவர். இதுதான் சிங்கள பௌத்த யதார்த்த நிலை. சிங்கள தரப்பை பொறுத்தவரையில் அரசோ ஆண்டியோ ஞானியோ பாமரனோ எவரும் பாலம் கட்டுவது இல்லை என்பதில் உறுதியானவர்கள் என்ற நிலைப்பாடு சொல்லப்படுகிறது. இருப்பினும் தற்பொழுது இந்த விடயம் பேசப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது பதவியிருக்கும் JVP தலைமையிலான அரசாங்கம் ஒருபோதும் இந்த பாலத்தை கட்ட மாட்டாது, கட்டப்பட உள்ளதாக இருப்பது கற்பனையில் கட்டப்படாமல் இருக்க போவதை யதார்த்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சபையிலும் கூட இது வேண்டாம் என்ற எதிர்ப்புகள் வந்திருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.